மக்களே அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு முகூர்த்த நாள் அப்படிங்கறதுனால தங்கம் விலை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. வாங்க எவ்வளவு அதிகரிச்சிருக்கு என்ன அப்படிங்கறது வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கடைசியில் ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு ஒரு ரூபாய் இருபது பைசா வெள்ளி குறைஞ்சுதாங்க இருக்கு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுவா ஒரு கிலோவுக்கு குறைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு முகூர்த்த நாள் அப்படிங்கறதுனால தங்கம் விலை சற்று அதிகரிச்சிருக்குங்க. வாங்க எவ்வளவு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு பதினஞ்சு ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு. ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு நூத்தி இருபது ரூபா விலை அதிகரிச்சிருக்கு. அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். கிராமுக்கு பதினாறு ரூபா விலை அதிகரிச்சிருக்கு. ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். நேற்றை விட இன்னைக்கு நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை அதிகரிச்சிருக்கு மக்களே. நாளைக்கு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு கேட்டா நாளைக்கு முகூர்த்த நாள் அப்படிங்கறதுனால தங்கம் விலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மக்களே. வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தங்கம் வாங்கலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். சரி மக்களே, வீடியோ முழுமையா பார்த்ததற்கு நன்றி.